Hi friends, இருபத்தி ஏழு ஆறு இருபத்தஞ்சி S K ஒன்பது draw number Mister Thozha. A board எட்டு ரெண்டு, பி போர்டு ஜீரோ ஒன்பது, சி போர்டு ஜீரோ ஒன்பது. பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் நம்பர் அதிகமாக வந்துச்சு. நான் நம்பர் கம்மி பண்ணி கொடுத்துருக்கேன். அது என்ன நம்பர்னா இந்த நம்பர் தான். பி போர்டில் ஆறு மூணு ஜீரோ எட்டு ஒன்பது, நான் ஜீரோ ஒன்பது கொடுத்துருக்கேன். சி போர்டில் அதே மாதிரி ஒன்று ஜீரோ ஏழு எட்டு ஒன்பது. இந்த நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் ஃபில்டர் பண்ணும்போது ஜீரோ ஒன்பது வந்துச்சு. அதான் ஃபில்டர் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். டபுள் ஜீரோ டபுள் ஒன்பது அப்படி இல்லைன்னா தொண்ணூறு ஜீரோ ஒன்பது அப்படி வரலாம். ஆல் போர்டு எட்டு ஜீரோ ஒன்பது, ஏ போர்டில் எட்டு, பிசியில் ஜீரோ ஒன்பது. டூ டிஜிட் டபுள் ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது தொண்ணூறு எண்பது ஜீரோ எட்டு தொண்ணூத்தெட்டு எண்பத்தொன்பது. இதை வச்சு தான் கொடுத்துருக்கேன். ஏ போர்டில் ஒரு ரெண்டு கூட இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ஏபிசி எட்நூறு எட்நூற்றி ஒன்பது தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்பது இரநூறு இரநூத்தி ஒன்பது இரநூத்தி தொண்ணூறு தொண்ணூத்தொன்பது. All the best friends. Diamonds number post பாருங்கள்.